ஒரு காலத்தில் இஸ்லாமிய சமூக சேவகர்கள் வந்து சொத்துக்களை வந்து தானமாக இறை வழியில் அர்ப்பணிச்சாங்க. இன்னைக்கு எந்த முஸ்லீமே வக்ஃபு பண்றது இல்லையே சொத்தை, எந்த முஸ்லீம் கூட வக்ஃபு பண்றது இல்லை.
இது ஒட்டுமொத்தமா தடை செய்வதற்கான முகாந்திரங்கள் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாங்க.
அதாவது இது நாலு தானேங்க முக்கியமானது. சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய தன்மை வக்ஃபு என்பது அந்த பதினோரு மெம்பரு, வக்ஃப் போர்டு, அந்த சேர்மேனு எல்லாம் சேர்ந்து அவங்க தீர்மானிப்பாங்க. இந்த வக்ஃபு சொத்தை யார் நிர்மாணிக்கணும்? பத்து பேர் போட்டி போட்டாங்கன்னா அந்த பத்து பேரில் உண்மையான உரிமையாளர் யார்? அதேமாரி வந்து என்ஓசி, இந்த இடம் வக்ஃபு சொத்தா இல்லையான்னு தீர்மானிக்கிறதும் அந்த குழு தான் தீர்மானிக்கும். இப்போ கியான்வாபி பள்ளிவாசலாக இருக்கட்டும், மதுரை, காசி இது போன்ற முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்லாம் வந்து உரிமை கோரி பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். எல்லாம் எல்லாமே வக்ஃபை
இல்லை, ஆனா இதுக்கெல்லாம் இப்ப தற்காலிக தடைன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை ஒட்டுமொத்தமாக தற்காலிக தடை. சிஇஓன்னுவாங்க, chief executive officer Taresh Ahmed I A S, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவசரமாக வந்து வக்ஃப் போர்டு சேர்மன், அன்றைய வக்ஃப் போர்டு சேர்மன் அப்துல் ரஹ்மானுக்கு ஒரு உத்தரவு போடுறார், அவசர கூட்டத்தை கூட்டுங்கன்றார். அவசர கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்லும்போது சிஇஓ சொல்லிட்டாருன்றதுக்காக அவர் சேர்மன் வந்து அவசர கூட்டத்தை கூட்டுறாரு. எப்போ? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டின பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஏன்னா சிஇஓ தரேஷ் அகமது வந்து நம்முடைய முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுடைய பர்சனல் செக்ரட்டரி அவர். அப்போது உதயநிதியுடைய பர்சனல் செக்ரட்டரியே சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாஜக இந்த வக்ஃபு திருத்த மசோதாவை எட்டு எட்டு தான் கொண்டு வருது பார்லிமெண்ட்டில். ஆனால் இவங்க ஒன்று ஏழு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குது. பாஸ் பண்ணி கையெழுத்து போட்ட எல்லா எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டே எங்கிட்ட இருக்குது. நான் வந்து சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போகல. முழுக்க முழுக்க திமுக காரன் அந்தளவுக்கு வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு வரான், ஆட்டையை போட்டுட்டு வரானுங்க. ஏங்க திருச்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் அறிவகமே வக்பு சொத்து தானே, அதை ஆட்டையை போட்டு தான் நீங்கள் கட்டி வச்சிருக்கீங்க. நீங்கள் நீ இவ்வளோ நீலு கண்ணி வடிக்கிறீங்க, உங்களுக்கு இல்லாத சொத்தாங்க திருச்சியில். கே நேருக்கிட்ட சொன்னேன்னா எத்தனை ஏக்கர் கொடுப்பாரு? அந்த இடத்துல கலைஞர் அறிவகம் இல்லை, ஸ்டாலின் அறிவகம் கூட கட்டிக்கலாம் இல்லை. ஏன் வக்பு சொத்துக்கள் ஏழைகளுக்கு போகக்கூடிய அந்த சொத்துக்களை நீங்கள் வந்து பெரிய மாளிகை கட்டிக்கிட்டு அதுவும் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் போர்டை போட்டு வச்சிருக்கீங்க. நான் வெஜிடேரியனுக்கு அனுமதி இல்லை, வெஜிடேரியன் ஃபங்க்ஷன் தான் நடத்தணும்னு. ஏன் இந்த பித்தலாட்டம்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு tada J Rahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இன்னைக்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக உச்சநீதிமன்றம் அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா தொடர்பான ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. முழுமையாக இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்கிறதுக்கான முகாந்திரங்கள் எதுவும் தென்படலை. இருந்தாலும் சில விஷயங்களுக்கு தற்காலிக தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு விஷயங்களுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு தொடர்ந்து பேசலாம். சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த இத்தகைய அணுகுமுறை, நடைமுறை அப்படிங்கிறது, இத்தகைய இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றும் வகையில் இருக்கிறதுன்னு முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட பலர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வ வரவேற்பை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ முதல்ல இந்த தீர்ப்பையும் இந்த சட்ட திருத்தம் முதலில் கொண்டு வந்திருப்பது, அதற்கு இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு கண்தொடுப்பு நாடகமாக தான் நீதிமன்றம் சேர்ந்து விளையாடுது. பாஜக மட்டும் இல்லை, நீதிமன்றம் சேர்ந்து விளையாடுறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வரணும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வக்புக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் ஆட்சியர் தான் முடிவு பண்ணணும். என்ஓசி, அது இந்த இடம் வக்பு இடமா இல்லையான்னு ஆட்சியர் முடிவு பண்ணணும் அப்படின்ற அந்த தீர்மானம் உட்பட முக்கியமான தீர்மானங்கள் நிறைய இருக்குது.
ம்
அது முஸ்லீம்கள் இல்லா முஸ்லீம்கள் இல்லாத மற்றவங்க கூட வந்து நிர்வகிக்கலாம் அது வக்பு சொத்துக்களை. இப்படி போன்ற தீர்மானங்கள் நாற்பத்தி நாலு தீர்மானங்களில் அதெல்லாம் முக்கியமான தீர்மானம். அது போன்ற முக்கியமான தீர்மானங்களில் வந்து உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருந்ததுன்னா அதை நம்ம கைத்தட்டி வரவேற்கலாம். அதை விட்டுட்டு ஒரு ஒருத்தன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அஞ்சு ஆண்டுகள் முஸ்லீமாக இருந்தால் அதன் பிறகு தான் அவனுடைய சொத்தை வக்ஃபு செய்யணுன்ற அந்த சட்ட திருத்தத்தை மட்டும் நிறுத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் கண் துடைப்பு நாடகம் என்று.
ம்
ஏன்னு சொன்னால், இப்போ வந்து அதை ஒரு காலத்தில் இஸ்லாமிய சமூக சேவகர்கள் வந்து சொத்துக்களை வந்து தானமாக இறை வழியில் அர்ப்பணித்தாங்க. இன்றைக்கி எந்த முஸ்லீமே வக்ஃபு பண்ணுறது இல்லையே சொத்தை, எந்த முஸ்லீம் கூட வக்ஃபு பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது புதுசாக ஒருத்தன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அவன் அஞ்சு வருஷம் முஸ்லீமாக இருந்து அதன் பிறகு அவனுடைய சொ
இல்லை, இது என்னென்ன விஷயங்கள்னா, நீங்கள் சொன்ன அந்த வக்ஃபு வழங்குகிற அந்த நபர் வந்து ஐந்தாண்டுகள் இஸ்லாத்தை பின்பற்றுவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த திருத்தத்துக்கு தற்காலிக தடை விதிச்சிருக்கிறாங்க. வக்ஃபு நிலம் அரசு நிலம் என்ற குற்றச்சாட்டு எழுந்தாலே உரிய அதிகாரி அறிக்கை அளிக்கும் வரை அல்லது அவர் ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் அந்த சொத்தை அந்த சொத்தை வந்து பறிக்கிற அந்த நடைமுறைக்கு தடைன்னு சொல்லியிருக்கிறாங்க. வக்ஃபு பயனர் என்பதை நீக்குகிற அந்த மா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கான அதிகாரம், அது சொன்னீங்களே, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அதிகாரம் தொடர்பான நடைமுறைக்கு தடை போட்டிருக்கிறாங்க. மத்திய வக்ஃபு வாரியத்தில் சொன்னது போல நான்குக்கும் மேற்பட்ட முஸ்லீம் அல்லாதோரை சேர்ப்பது, மாநில வக்ஃபு வாரியத்தில் மூன்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் அல்லாதோரை சேர்ப்பது, இதற்கும் தற்காலிக தடை போட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சில ரெகுலேட்டரி, ஒரு சில விஷயங்களுக்கு ரெகுலேட்டரி வந்து மா மாநில அரசு தரப்புல இருந்தெல்லாம் வரும் பொழுது நீங்கள் அதை அது வரைக்கும் தடை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுக்குள்ளே வருது இல்லையா?
இல்லை
இந்த தற்காலிக தடைகளை எப்படி பார்க்குறது?
இல்லை இல்லை இப்போ தற்காலிக தடை வந்து இப்போ இதுக்கு மட்டும்தான் தற்காலிக தடைன்னு சொல்லி, எதுக்கு இந்த அஞ்சு வருஷம் முஸ்லீமாக இருக்கணும் அப்படின்றது தான் தற்காலிக தடை.
ஆமா, இதுக்கு தான் இந்த விஷயங்களுக்கு. ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா உங்களுக்கு.
ஆ இல்லை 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 அதான் இது ஒட்டுமொத்தமாக தடை செய்வதற்கான முகாந்திரங்கள் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாங்க.
இப்போ அதாவது இது நாலு தானேங்க முக்கியமானது. அதாவது சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, வக்ஃப் என்பது அந்த பதினோரு மெம்பரு, வக்ஃப் போர்டு, அந்த சேர்மேனு எல்லாம் சேர்ந்து அவங்க தீர்மானிப்பாங்க. இந்த வக்ஃபு சொத்தை யார் நிர்மாணிக்கணும்? பத்து பேர் போட்டி போட்டாங்கன்னா அந்த பத்து பேரில் உண்மையான உரிமையாளர் யார்? உரிமையாளர்னால் அந்த யாருடைய வாரிசு இவர் அப்படின்றத தீர்மானித்து அவங்க இது பண்ணுவாங்க.
ம்
அதேமாரி வந்து என்ஓசி, இந்த இடம் வக்ஃபு சொத்தா இல்லையான்னு தீர்மானிக்கிறதும் அந்த குழு தான் தீர்மானிக்கும். ஏன்னு சொன்னால் அந்த வக்ஃப்னாமால இருக்கும், அந்த புக்ஸை எடுத்து பார்ப்பாங்க. அது எந்த ஆண்டு வக்ஃபு பண்ணியிருக்காங்க, எந்த காரணத்துக்காக இந்த சொத்தை வக்ஃபு பண்ணாங்க, இது யார் பண்ணாங்க அப்படின்றத எடுத்து பார்த்து தெளிவு பெற்று இது வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லி தீர்மானிப்பாங்க. இப்போ ஆட்சியர் அப்படின்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே முழுக்க போயிடுச்சுன்னா அப்போ வக்ஃப் போர்டுன்றது அது செல்லா காசு ஆகிடுது உங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போ ஆட்சியர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு பெரிய பள்ளிவாசலாக இருக்குதுன்னு வைங்களேன், மதரசாவோ பள்ளிவாசலாக இருக்குது, இதை அரசு கையகப்படுத்தணும்னு சொன்னால் இப்போ கோபிக்கிட்டே சொல்கிறாங்க, நீ உன் இடம்னு சொல்லி நீ போய் ஆட்சியர்கிட்ட மனு கொடு, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு கவர்மெண்ட் நினச்சின்னா, இப்போ நீங்கள் போய் ஆட்சியர்கிட்ட போய் இந்த இடம் என் இடம், இது வந்து பள்ளிவாசலும் மதரசாவும் கட்டி வச்சுருக்காங்க, கேட்டால் வக்ஃபு இடம்ன்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்சியர் வந்து தீர்மானித்து சொல்லிடுறாரு, இல்லை கோபி இடம் அப்படின்னா. அப்போ உடனே என்ன ஆகுது, கோபி இடம்ன்றது ஆயிடுது. பள்ளிவாசல் பல ஆண்டுகளாக இருக்கிறதோ அல்லது மதரசாவாக இருக்கிறதோ இல்லாமல் அது கோபி இடமா இருக்குது. அப்போ கோபி இடத்தை வந்து ஈஸியாக அரசுக்கு கையகப்படுத்தலாம், புரியுதுங்களா? ஆனால் வக்ஃபு இடத்தை அரசு கையகப்படுத்த முடியாது. இது ஒரு சிக்கல். அதுதான். இப்போ பாபர் மசூதி இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனிநபர் இடமா இருந்ததுன்னா அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆர்எஸ்எஸ் எடுத்திருக்காது. இதேமாதிரி குறுக்கு வழியில் வந்து ஈஸியாக அதை என்ன பண்ணியிருப்பாங்க, அது ஒரு தனி நபர் இடம், அதை வந்து எங்களுக்கு தேவைன்னு வாங்கிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன் இல்லைங்களா? அது வக்ஃபோர்டு என்ற இடம்ன்றதுனால தான் அவ்வளோ சட்ட சிக்கல்கள் எல்லாம் வந்து பெரிய இது பண்ணி கடைசியாக சூழ்ச்சி பண்ணி அந்த இடத்த அபகரித்து வச்சிருக்கு பாஜக. அப்படி அப்படி தான் சொல்ல முடியும், புரியுது? இப்போ அதேமாதிரி நாளைக்கு வந்து இப்போ கியான்வாபி பள்ளிவாசலாக இருக்கட்டும் அல்லது மதுரை, காசி இது போன்ற முக்கியமான இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்லாம் வந்து உரிமை கோரி வரக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்துரும்.
ம் இல்லை, ஆனால் இதுக்கெல்லாம் இப்போ தற்காலிக தடைன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாம் எல்லாமே வக்ஃபை இல்லை, ஒட்டு மொத்தமாக தற்காலிக தடை இல்லை.
ம் இந்த விஷயங்களுக்கு மட்டும்.
ஓகே, சில சரத்துகள். ஆமாம், அந்த சரத்து அந்த சரத்தில் வந்து இதுதான் முக்கியமான சரத்து. இது ஐந்து ஆண்டுகள் முஸ்லீமாக ஆன பிறகு,
அதுதான் நீங்க சொல்ற இந்த முக்கியமான விஷயங்களுக்கு தற்காலிக தடைன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அப்ப இதை வந்து நீங்க ஒரு வெற்றியா பார்க்கலையா? இது ஒரு நிரந்தர தடையா வந்தாதான் வெற்றியா பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட உச்சநீதிமன்றம் போட்ட அந்த இடைக்கால தடையை இப்போ நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
இது பர்மனெண்ட் இல்லை, நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க ஒன்று.
அதான்.
இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து ஆஹோ ஓஹோன்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காரு, மீடியாலேயும் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னால், அது நாங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணோம், அதனால் வெற்றி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அரசியல் ரீதியாக அந்த கிரெடிட் அவங்க எடுக்க பார்க்குறாங்க திமுக.
ஆமா, ஆமா.
ஆனால் நான் என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒன்று ஏழு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு வக்ஃப் போர்டு இருக்குது பார்த்தீங்களா? தமிழ்நாடு வக்ஃப் போர்டினுடைய சிஇஓ சிஇஓன்னுவாங்க, chief executive officer Taresh Ahmed I A S, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவசரமாக வந்து வக்ஃப் போர்டு சேர்மன், அன்றைய வக்ஃப் போர்டு சேர்மன் அப்துல் ரஹ்மானுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு.
ம்.
என்னென்னா, அவசர கூட்டத்தை கூட்டுங்கன்றார்.
ம்.
அவசர கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்லும்போது அப்போது சிஇஓ சொல்லிட்டாருன்றதுக்காக சேர்மன் வந்து அவசர கூட்டத்தை கூட்டுறாரு. எப்போது? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டுறாங்க. கூட்டின பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஏன்னா சிஇஓ தரேஷ் அகமது வந்து நம்முடைய முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுடைய பர்சனல் செக்ரட்டரி அவர். அப்போது உதயநிதியுடைய பர்சனல் செக்ரட்டரியே சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக தான் வக்ஃப் போர்டு சேர்மன், அன்றைய வக்ஃப் போர்டு சேர்மன் அக்பர் அப்துல் ரஹ்மானும் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. கூட்டத்தை கூட்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சில கண்டி அதாவது சில ரெகுலேஷன் பாஸ் பண்ணுறாங்க. ரெகுலேஷன் பாஸ் பண்ணுறாங்க இங்கே வக்ஃப் போர்டில். அந்த ரெகுலேஷன்ஸ் பாஸ் பண்ணும்போது என்னன்னு சொன்னீங்கன்னா, வக்பு சொத்து சம்பந்தமாக முடிவெடுக்கும் அதிகாரம் இனி வக்ஃப் போர்டுக்கு வேண்டாம், மாவட்ட ஆட்சியருக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க.
ம்.
வக்ஃப் போர்டு, தமிழ்நாடு வக்ஃப் போர்டில் போ நடந்த தீர்மானம் தீர்மானம் போடுறாங்க. எப்போது? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே போடுறாங்க இந்த தீர்மானம்.
ம்.
ஆனால் இதை வந்து என்னடா இது இப்படி ஒரு தீர்மானம் இவங்க போடுறாங்க, அப்புறமா வந்து வக்ஃப் போர்டுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எதுவுமே இருக்காது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கே போடுமே, இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே வந்து தீர்மானிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்ஃப் போர்டுனுடைய நிர்வாகிகளுக்கும் வக்ஃப் போர்டு சேர்மனுக்கும் ஒரு விதமான அதிருப்தி இருந்தாலும், தரேஷ் அகமது உதயநிதி ஸ்டாலினுடைய பர்சனல் செக்ரட்டரின்ற காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, அமைதி காத்துறாங்க. இந்த விஷயத்தை அன்றைக்கே வந்து என்ன பண்ணியிருக்கணும், அம்பலப்படுத்தியிருந்தான் இந்த வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய மெம்பர்களும் அன்றைய சேர்மன் அப்துல் ரஹ்மான் அவர்களும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சிஇஓ வந்து இப்படி ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிறாரு வக்ஃப் போர்டு இதில், தமிழக வக்ஃப் போர்டில் அமல்படுத்துகிறாருன்னு சொல்லி அம்பலப்படுத்தியிருந்தாங்கன்னா, இப்போது பாஜக கொண்டு வந்தது இல்லையா?
ம். ஆமா.
பாஜக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த சட்டத்தை முதல் முதல்ல பார்லிமெண்ட்டில் அமல்படுத்துது. எப்போது? எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் தமிழக அரசு ஒன்று ஏழுக்கு ஒரு மாதம் முன்னாடியே தமிழக அரசு சிஇஓ தரேஷ் அகமது தமிழ்நாடு வக்ஃப் போர்டில் வந்து பாஜக கொண்டு வரக்கூடிய அத்தனை இதுவும் வந்து கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து ஒரு தீர்மானமும் போடுறாங்க. தீர்மானம் போடும்போது அப்போ மத்திய அரசு ஒன்று எட்டு கொண்டு வரும்போது தான் இவங்களுக்கு வந்து வக்ஃப் போர்டு சேர்மன் எல்லாருக்குமே வந்து ஒரு அதிருப்தி. என்னடா இப்படி ஒரு தீர்மானம் ஏற்கனவே இங்கே கொண்டு வந்துட்டாங்களே தமிழ்நாட்டில், இப்போ தான் பாஜகவை கொண்டு வருது. நல்லா பாருங்கள், பாஜக திமுகவினுடைய பித்தலாட்டத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன் நான்.
ம்.
அப்போது ஒன்று ஏழு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாஜக இந்த வக்பு திருத்த மச திருத்த ம திருத்த மசோதாவை ஓ எட்டு எட்டு தான் கொண்டு வருது பார்லிமெண்ட்டில். ஆனால் இவங்க ஒன்று ஏழு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்குண்டான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது.
ம்.
இங்கே பாஸ் பண்ணி கையெழுத்து போட்ட எல்லா எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டே என்கிட்ட இருக்குது. நான் வந்து சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போகல அவனுக்கு. ஏன்னா தரேஸ் அகமது வந்து சி இவர்
இது இதே மாதிரியான சாராம்சங்கள் கொண்டதா? இதே மாதிரியான பாஜக கொண்டு வந்த சட்ட திருத்தம் சட்ட திருத்தத்தில் இருக்கிற சாராம்சங்களை கொண்டதாக இருக்கிறது.
அதே தான்.
ம்.
ஆனால் ஒரு மாதம் முன்னாடி பாஜக எட்டு எட்டு தான் கொண்டு வருது பார்லிமெண்ட்டில்.
ம்.
இவங்க ஒன்று ஏழுலேயே கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? சரி, கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
கொண்டு வரும்போது பாஜக கொண்டு வந்தான்றதுக்காக எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய அளவுக்கு ஏதோ முஸ்லீம்களுக்கு ஆதரவான நிலை திமுக எடுக்கிற மாதிரியும் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரியும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக எதிராக திமுக எதிராக வந்து பாஜகவுக்கு எதிராக திமுக கடுமையாக போராடுது, முஸ்லீம்கள் கூடவே இருந்தே போராடுதுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. உண்மையில் என்னென்னா அந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜக கொண்டு வந்த அந்த சட்டத்திருத்த மசோதாவுக்கு அப்போவே இது கூடாதுன்னு சொல்லி மறுக்கலை. நல்லா புரிஞ்சுங்க, திமுக வந்து கூடாது, இது வந்து தவறு அப்படின்னு சொல்லலை. இதில் சில திருத்தங்களை கொண்டு வரணும்னு தான் சொல்லுது திமுக.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
எப்போ அந்த எட்டு எட்டு கொண்டு வரும்போது, அதன் பிறகு தான் ரெண்டாவது அந்த சட்டத்தை என்ன பண்ணுறாங்க, அந்த எட்டு எட்டு கொண்டு வரும்போது திருத்தம் கொண்டு வரும்போது தான் அப்போது சில மேலே மாநிலங்களவை மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு ஒன்று நியமிச்சு பாஜக அவங்க என்ன பண்ணுறாங்க, நாடு முழுக்க ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போய் ஆய்வு பண்ணிட்டு கடைசியாக சட்டமாக ஏற்றுறாங்க.
ம்.
அப்போது ஏற்கனவே திமுக என்ன பண்ணியிருக்கணும், திமுக கூட்டணி என்ன பண்ணியிருக்கணும், இந்த சட்டத்தை கொண்டே வரக்கூடாது பாஜகன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் பாஜக அப்படி, பாஜகவோ தி திமுக அப்படி சொல்லலை, திமுகவோ காங்கிரஸோ அப்படி சொல்லலை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சில மாற்றங்களை கொண்டு வரணும். பாஜக என்ன பண்ணுறா, நாங்கள் மாற்றி கொண்டு வரோம்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டான், பில் பாஸ் பண்ணிட்டான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
இந்த சட்ட திருத்த முன்வரைவு இந்த சட்ட திருத்த முன்வரைவு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே திமுக இதனை தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ளது.
ஆனால் இந்த சட்டத்தை இல்லை இல்லை இந்த சட்டத்தை
இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள பலரோடு சேர்ந்து வெற்றியும் கண்டுள்ளது திமுக அப்படின்னு போட்டிருக்காரு.
அதுதான் நான் சொல்கிறேன் நான். நீங்கள் இது கொண்டு வரதுக்கு முன்னாடியே நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து வக்பு திருத்த மசோதா கொண்டு வந்துட்டீங்கன்ற நான்.
ம்.
அதுக்குண்டான எவிடன்ஸ் எங்கிட்டே இருக்குது. தரேஷ் அகமது தலைமையில் அன்றைய அப்துல் ரஹ்மான் சேர்மனாக இருக்கார், அவர் கொண்டு வந்துட்டார் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனால் பாஜக கொண்டு வந்தது என்ன தேதி? எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போது ஒரு மாதம் முன்னாடி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் கொண்டு வந்த ஒரு மசோதா தான் பாஜக ஒரு மாதம் கழித்து கொண்டு வருது பார்லிமெண்ட்டில். ஆனால் பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்த மசோதாவை நீங்கள் கடுமையாக எதிர்க்கு. ஆனால் நீங்கள் கொண்டு வந்த மசோதா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
ஏ இதை பற்றி ஏன் நான் என்ன சொல்கிறேன்,
அந்த தமிழ் தமிழக அரசு தமிழக அரசினோட கொண்டு வந்த அந்த மசோதால என்ன இருக்கு, என்ன சாராம்சம் இருக்கு?
இது பாஜக ரெண்டாயிரம் இல்லை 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 ஐம்பத்தேழு தீர்மானங்கள், அதாவது தர ஐம்பத்தேழு தீர்மானங்கள், இதாச்சும் நாற்பத்தேழு தீர்மானங்கள் இருக்குது.
குறிப்பாக இஸ்லாமிய நம்பிக்கைகளுக்கு எதிராக.
நாற்பத்தேழு கண்டிஷன் தான் போட்டிருக்காங்க. ஐம்பத்தேழு கண்டிஷன் போட்டு இவங்க தீர்மானம் போட்டாங்க. யார்?
ம்.
தாரேஷ் அகமதுன்ற ஒரு சிஇஓ, அவரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். அவர் உதயநிதி ஸ்டாலினுடைய பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கார், புரியுதுங்களா? அவர் தான் கொண்டு வர்றாரு இது. அப்போ இந்த விஷயத்தை பொது வெளியில் நான் பல இடத்துல நான் பேசிட்டு தான் வரேன். அதே போல் பாஜக கொண்டு வரதுக்கு முன்னாடி திமுக கொண்டு வந்தது இங்கே தமிழ்நாட்டில் அப்படின்ற கேள்வியை நான் எழுப்பிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது சம்மந்தமாக இந்த திமுக ஆதரவு கூடாரங்களாக இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமிய தலைவர்களும் எல்லாரும் இருக்கிறதுனால இது பொதுமக்கள் மத்தியில் பெரிய ஒரு கேள்வி பொருளாக ஆகலை, புரியுதுங்களா? இன்றைக்கி அப்படியே நீலிக்கண்ணி வடிக்கிறார். உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிச்சா, அதுக்காக நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஆரம்பத்துலேருந்து நாங்கள் திமுக துணை நிற்கிறோம். ஏன் இந்த இரட்டை வேடம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த சட்டத்தை இந்த தரேஷ் அகமது மூலியமாக கொண்டு வந்தீங்களா?
இல்ல, அதுதான் அதுதான் தமிழக அரசு கொண்டு வந்த அந்த விஷயத்துல கலெக்டரோட என்ஓசி தேவை, அப்புறம் ஐந்து ஆண்டுகள் கண்டிப்பாக அவங்க இஸ்லாமியரா இருக்கணும் வக்ஃபு கொடுக்கணும்னா, ஆஹ் அதே போல மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கலாம் வக்ஃபு போர்டில் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்ததான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, அதில் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த ஐந்தாண்டு முஸ்லீமா அதெல்லாம் இல்லை. ஆனால் இது இருக்குது. அதாவது மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவரோ துணை ஆட்சியர் தான் முடிவு பண்ணணும். வக்பு சம்மந்தமான என்ஓசி, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது வந்து வக்ஃப் போர்டு தான் முடியணும். இப்போ மத்திய அரசு கொண்டு வந்தது, அது தமிழக அரசு ஒரு மாதம் முன்னாடியே கொண்டு வந்துட்டான், சிஇஓ கொண்டு வந்துட்டாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மாற்று மத சகோதரர்கள் இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து உதாரணம் வந்து தெக்னிக்கோட்டை எங்கேயோ ஒரு ஒரு தர்கா இதில் வந்து மூணு முஸ்லீம்களும் ரெண்டு இந்துக்களையும் போட்டு அவர் தான் தீர்மா இதுவே போடுறாரு, சட்ட இதுவே அனுப்புகிறாரு, சர்க்குலரே அனுப்புகிறாரு. அது ரெண்டு பேரும் திமுக காரங்க. அந்த அதாவது சந்தனக்கூடு நடக்குது, அந்த சந்தனக்கூடுக்கு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரையும் போட்டே அனுப்புகிறாரு அவர். அப்போது எதிர்ப்பு தூக்கிட்டாங்க, ஏங்க இது தர்கா, இது சந்தனக்கூடு விஷயம், இது அந்த கமிட்டி அந்த மெம்பருக்குள்ளே தாங்க போடணும், இதில் கட்சி மற்றவங்களெல்லாம் போடக்கூடாதுன்னா யா யாரும் பேசாதீங்க, இல்லை நான் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லி தரேஷ் அகமது மிரட்டி இருக்கார். அதனால் எல்லாருமே அமைதி காத்துட்டாங்க எல்லாருமே. அதன் பிறகு தான் இந்த விஷயம் வெளியே வருது. அடடா சி அதாவது தரேஷ் அகமது என்ற நபர் ஏற்கனவே பாஜகவினுடைய ஒரு கைப்பாவையவே செயல்பட்டு வந்திருக்காரு. அந்த கைப்பாவே செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த நபரை திமுக, உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் எல்லாருக்கும் தன்னுடைய பர்சனல் செக்ரட்டரியாகவே வச்சுருக்காங்கன்னு சொன்னால் இதில் என்ன அர்த்தம்?
ம்.
இதில் என்ன எனக்கு ஒன்றுமே புரியல இதில்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு பித்தலாட்டங்கள் இருக்குது பாருங்கள், திமுக வந்து பித்தலாட்டங்கள்.
அப்படின்னா அதான் அப்படின்னா இஸ் இஸ்லாமிய சொத்துக்களை சொத்துக்களுக்கு சொத்துக்கள் மீது பாஜக குறி வைக்கிறது அப்படின்னு இப்போ ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆனா அந்த குற்றச்சாட்டு, அந்த குற்ற செயலை வந்து திமுக ஏற்கனவே பண்ண முயற்சி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தானே இப்போ.
முயற்சியில் கொண்டு வந்தது.
அதான்
அதன் பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், பாஜக இது கொண்டு வந்தோன்னே அது அப்படியே, ஏன்னா அதை பாஜகவை எதிர்க்கணும் இல்லையா, அதனால் இதை அப்படியே சைலண்ட் ஆக்கிட்டாங்க.
சை சைலண்ட் பண்ணிட்டாங்க.
சைலண்ட் ஏன்னா பாஜக கொண்டு வந்துட்டாங்கல்ல, பாஜக காரணம் காட்டி இப்போ நீங்கள் எதிர்க்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இது ஒரு நாடகமாக தான் நான் பார்க்குறேன் நான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் வக்பு சொத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க திமுககாரன் அந்தளவுக்கு வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு வரான், ஆட்டையை போட்டுட்டு வரானுங்க. ஏங்க திருச்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞர் அறிவகமே வக்போர்டு சொ வக்பு சொத்து தானே, அதை ஆட்டையை போட்டு தான் நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க. நீங்கள் நீ இவ்வளோ நீலி கண்ணி வடிக்கிறீங்க, உங்களுக்கு இல்லாத சொத்தாங்க திருச்சியில். கே என் நேருக்கிட்ட சொன்னேன்னா எத்தனை ஏக்கர் கொடுப்பாரு? அந்த இடத்துல கலைஞர் அறிவகம் இல்லை, ஸ்டாலின் அறிவகம் கூட கட்டிக்கலாம் இல்லை. ஏன் வக்பு சொத்துக்கள் ஏழைகளுக்கு போகக்கூடிய அந்த சொத்துக்களை நீங்கள் வந்து பெரிய மாளிகை கட்டிக்கிட்டு அதுவும் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் போர்டை போட்டு வச்சுருக்கீங்க. நான் வெஜிடேரியனுக்கு அனுமதி இல்லை, வெஜிடேரியன் ஃபங்க்ஷன் தான் நடத்தணும்னு.
ம்.
இது ஏன் இந்த பித்தலாட்டம்? இதே திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனார்பாக் தர்கா என்ற ஒரு தர்கா, நானூறு ஆண்டு பழமையான தர்கா, வக்போர்டு சொத்து கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு தர்கா இடத்த அங்கே இருக்கக்கூடிய கே என் நேருவும் அடைக்கல் ராஜுடைய மகனும் சேர்ந்து இடித்து இரவோட இரவாக இடித்து தரைமட்டமாக்குறாங்க. இதுக்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்லும்?
ம்.
ஏன் என்ன பதில் சொல்லும்? நாங்கள் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்தால் தான் நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் நாங்கள் பண்ணுற அநியாய அக்கிரமத்தெல்லாம் நாங்கள் கண்டுக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்கிறது இது நீதியான செயலா? இது எப்படின்னு சொன்னால், டெல்லியில் விவசாயிகள் போகிறான்னா விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்புன்னு பேசுவார் முதல்வர் திமுக காரனுங்க.
ம். இல்ல, ஆனா தமிழக அரசு அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா
இல்லை இல்லை திமுக அதான் திமுக காரன் பேசுவான். அதே முதல்வர் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேல்மா சிப்காட் விஷயத்துக்கும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு விவசாயிகள் போகிறாங்கன்னா அவங்க ஒடுக்குவான்.
இல்ல திமுக அரசு இத்தகைய விஷயத்தை முன்பே எடுத்திருக்கா எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்பவே மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல எதிர்ப்பு கிளம்பி இருக்குமே. அப்படிலாம் எதுவும் இருந்த மாதிரி இல்லையே.
இல்லை எதிர்ப்பு கிளம்புன்னு சொன்னால் எல்லாமே திமுக அண்ணா அறிவாளி அடிமைகளாக இருக்காங்க இஸ்லாமிய அமைப்புகள், அதனுடைய தலைவர்கள்.
ம்.
அதனால் இந்த இஷ்யூ வந்து பேசுனா கூட பெரிய அளவுக்கு பேசு பொருள் ஆகிறது இல்லைன்ற நான். ஆனால் ஏற்கனவே கொண்டு வந்தாங்க. அப்போ கொண்டு வரும்போது கடுமையான எதிர்ப்புகளை வச்சுருந்தோன்னா இன்றைக்கி பாஜக கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்போ திமுக காப்பீடு தான் பாஜக கொண்டு வந்தது, பெரிய அளவுக்கு அம்பலமாயிருக்குமா? அப்போ திமுக முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்திருக்குன்னு சொல்ல வருமா வராதான் அவங்களுக்கு?
ம்.
ஆனால் இது அம்பலப்படுத்தலை, அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் யாரும் வக்போர்டு சேர்மன் தாங்க அன்றைய அப்துல் ரஹ்மான் தாங்க சொல்லணும். அப்போ அவரே வாய் மூட்டி இருந்தார்ல,
இல்லையா, இப்ப வந்திருக்கிற இத்தகைய தீர்ப்பு இதற்கு திமுக எந்த அளவுக்கு உழைத்திருக்கிறது அப்படின்னு முதல்வர் அவர்களே சொல்றது, இதை திமுகவினர் எப்படி கோட் பண்றாங்கன்னா, சிறுபான்மையினருக்கான ஒரே பாதுகாவலர் முதல்வர் ஸ்டாலின் தான், திமுக தான் அப்படிங்கிறதுல இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்லிட்டு வரீங்களா? அதுக்கே நான் சொல்கிறேன். அப்போ ஒன்று ஏழு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பா இது இங்கே தமிழ்நாடு வக்போர்டுல வந்து இந்த தீர்மானம் ஐம்பத்தேழு தீர்மானங்களில் இந்த முக்கியமான தீர்மானங்கள் இருக்கா இல்லையான்னு அவங்ககிட்ட கேள்வி எழுப்புங்க.
ம்.
கொண்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ என்ன மயிருக்கு அது கொண்டு வந்தாங்க? அது ஒரு மாதம் கழிச்சு தானே பாஜக மத்திய இது அந்த பில்லை கொண்டு வரான்? அப்போ திமுக வந்து அவங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறது நம்மளால் கொண்டு வர முடியாது, நம்ம பாஜக கிட்ட கொடுத்தா அவன் கொண்டு வந்துடுவான்னு பாஜக கிட்ட கொடுத்து கொண்டு வரப்பட்டதா இந்த தீர்மானங்கள் அப்படின்ற கேள்வி எனக்கு வருது.
அதான் சந்தேகிக்கிறீங்களா இல்ல கன்ஃபார்மே பண்றீங்களா?
இல்லை, கேள்வியே வருது இல்லை.
ஆ.
அப்போ ஒரு மாதம் முன்னாடி இங்கே கொண்டு வந்தாங்களா இல்லையா அது? அப்போ சரி, அது வந்து தரேஷ் அகமது என்கின்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அவர் தன்னிச்சையாக கொண்டு வந்திருக்காரு, அவர் அதுக்கும் தமிழக அரசுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? அவருக்கு அந்த சட்டத்தை அந்த தீர்மானங்களை இயற்றியதற்காக அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா இல்லையா தரேஷ் அகமதுக்கு?
ம்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி மத்திய அதாவது உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு, இது எல்லாரும் நம்ம ஆதரிக்கிறோம், அது வேறு விஷயம். அதை திமுக தங்களுக்கு உண்டான பாணியில் கிரெடிட் மொத்தமாக எடுக்குது பார்த்தீங்களா? இதை எடுக்கும்போது தான் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன், புரியுதுங்களா?
ம், ம், ம்.
ஏன்னா இங்கே வந்து கொண்டு வந்துட்டீங்களே ஏற்கனவே, நீங்கள் கொண்டு வந்தது தானே பிஜேபி கொண்டு வந்தான். அப்போது பிஜேபி கொண்டு வந்தால் மட்டும் எதிர்க்கிறேன்றீங்க, அப்போ நீங்கள் கொண்டு வந்தீங்களே ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அது என்ன அர்த்தம்? அப்போது நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை ஏமா அதாவது அதாவது எப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்களை சூழ்ச்சி பண்ணி ஏமாத்துறீங்க. ஒரு பக்கம் எதிர்க்காம எதுக்குது, இன்னொரு பக்கம் கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகள். இன்னொன்று என்ன தெரியுமா, உச்சநீதிமன்றம் த இடைக்கால தடை விதிக்கிட்டோம், எல்லாமே விதிக்கிட்டோம்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வக்ஃப் திருத்த மசோதாவை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டு இருக்காங்க இப்போ. உங்களுக்கு அது தெரியுமா உங்களுக்கு? இப்போ அட் பர்சன்ட்டு யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ம்.
யாரை கேள்வி கேட்பீங்க நீங்கள்?
ம்.
இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து அந்தளவு கண்ணும் கருத்துமாக அந்த வக்ஃபு சொத்துகள் விஷயமா யாருமே பார்க்கறது இல்லை.
ஓகே, இந்த தகவல்களை நம்ம முன்னாடி வச்சுருவோம். இது தொடர்பான நடவடிக்கைகள் இருக்குதா, எடுக்க போகிறாங்களா என்ன எதுன்றது, இல்லை இதை பற்றின விழிப்புணர்வு இஸ்லாமிய மக்கள் மத்தியில் வருதா என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு.